Hello hello hello.
hello hello, அருமையா இருக்குமா மைக்கு?
அருமையா இருக்குதுங்க. அருமையான மைக் செட்டு, அருமையான இன்னைக்கு பக்கம் மேளம், பக்கம் மேளம் இன்னைக்கு பக்காவா இருக்குது.
அதானே கேட்டேன்.
மைக் செட்டு குயில் மாதிரி இருக்கு.
இருக்கணும்ல.
போலாமா?
விடிய விடிய செய்வோம்.
போலாமாங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
போலாமா?
ஆ, எங்க வாங்க
எங்கம்மா போக சொல்ற? எங்க போக சொல்ற?
எல்லாம் காசு கொடுத்துட்டாங்களா? போலாமா? சொன்னீங்கன்னா போயிடலாம்.
ஐயோ,
வந்தோமா போட்டோமான்னு இருக்கணும்.
ஆமா, நம்ம 5 பேர் சேர்ந்து செஞ்சாமா போனாமான்னு இருக்கணும்.
பச்சை மொழியாக்கலையே அதில் வச்சது மாதிரி இருக்கணும். என்ன இது? என்ன செய்ய போறிய?
தொழிலுமா.
தொழிலு நீ சுதியா புடி, நீ மேலே பிடிக்கணும்.
ஆமா ஆமா, அந்த பிடிக்க
மேலே பிடிச்சாதான் எனக்கு பிடிக்கும்.
மேலையா
கீழே பிடிச்சின்னா உனக்கு கீழே பிடிப்பி. அப்புறம் நான் எங்கே நீ ஏன் வா வானதேன்னு சொல்லிட்டு கிடக்குற, எங்கே பிடிக்கிற?
பக்கத்துல மட்டுமா மேலே பிடிச்சிடுறேன். ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு ஏம்மா, இன்னைக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடு.
நீ பிடிச்ச பாட்டை எங்கானா? ஆ ஆ
இந்த சிவா நாடகத்துல ஒரு குமிரி விடுறேன், குமுறு
குமிரி புடுவ குமிரி. நீ குமிரி புட்டாலும் இங்கே கிளு கிளுன்னு தான் இருக்கும். போ, சொல்லிச்சு எடுத்து போடுவேன்.
ஜொலிச்சு எடுத்துருவேன் பாத்துக்க.
சார் போட்டுருமா?
சரி, போடு.
அப்பா நல்லா இருக்கீங்களா? தண்ணா நல்லா இருக்கிறீங்களா? அண்ணே நல்லா இருக்கீங்களா?
Agent agent.
Agent இன்னைக்கு அவரு.
ஆமா,
யாவுச்சி மண்டல சுர்ரகுது, யாவுச்சி மண்டல சுர்ரகுது, உன்னான பகல கிர்ரகுது. யாவுச்சி மண்டல சுர்ரகுது, உன்னான பகல கிர்ரகுது. எகிட்டடி வந்தாலும் விறங்குது ரங்குது. கைதொடு தூரம் கஜவர சக்கரையாலு செஞ்சவளே, எம்பாசிட்டிக்க வந்தவளே சுந்தரியே. அட யாவுச்சி மண்டல சுர்ரகுது, உன்னான பகல கிர்ரகுது. 5 மணி பஸ்ஸினே அதை விட மிஸ்ஸினே ஒரே ஒரு கசினே ஒத்துக்கிட்டேன். 5 மணி பஸ்ஸினே அதை விட மிஸ்ஸினே ஒரே ஒரு கசினே ஒத்துக்கிட்டேன். கம்மகர காடி சுட்ட கருவாடி பந்தியணி போடு நான் வர மிசையோடு. கம்மகர காடி சுட்ட கருவாடி நீ பந்தியணி போடு நான் வர.
அப்புறம் மாமா ஒரு சாட்டு முடிஞ்சது.
முடிஞ்சிருச்சா?
சாட்டு கணக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
அடுத்த சாட்டு போடு, இன்னும் கொஞ்சம்.
இல்லப்பா, சாட்டு கணக்கெல்லாம் அப்படிதான்.
இது பத்தாது.
வைக்கிறதும் தெரியக்கூடாது, முடிக்கிறதும் தெரியக்கூடாது, முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா. ஐயா அப்படியா?
சாட்டு கணக்கு இப்படி, வீட்டு கணக்கு உங்க வீட்டு கணக்கெல்லாம் எப்படி சொல்லுங்க பாப்போம்.
சரிம்மா. வச்சதும் தெரியக்கூடாது, முடிக்கிறதும் தெரியக்கூடாது.
நான் கேட்டது சாட்டு கணக்கு, நான் உங்களை கேட்டது வீட்டு கணக்கு.
அப்படியா?
உங்க வீட்டுல எல்லாம் எப்படி?
அப்படியா? அட வீட்லயும் அதை சொல்லாத.
நல்லா தான் இருக்கிறாங்களா?
டொழுக்குடப்பா டொழுக்குடப்பான்னு.
இடையிலே ஒடியாந்தவர் நீ தானே?
கொண்டு வந்து கேட்குற பழைய வாத்தியமா?
ஆமா.
ஆ போடுமா, அடுத்த சாட்டு போடு.
சரி, ரெண்டாவது சாட்டு போட்டுருவோமா? ரெண்டாவது சாட்டு போட போறேன்.
ஆ போடு.
நீங்க எதை பிடிக்கிறீங்கன்னா எதை பிடிக்கணும்?
எதை பிடிக்கணும்? கரெக்டாக பிடிப்பேன்.
எதை பிடிப்பீங்க?
எதை பிடிக்க சொன்னாலும் பிடிப்பேன்.
நீங்க சின்னியா பிடிக்கிறீங்க.
ஐயோ செத்து போயிருவேன்.
நீங்க பிடிக்கையில நாங்க காட்டணும்.
சுதியாவா?
நீங்க சுதிய பிடிக்கிறீங்க, நான் காட்டுவேன்.
நான் வேற மாதிரி கேட்டேம்மா.
என்ன வேற மாதிரி?
என்ன அத்தை சொல்ல பிடிக்க சொல்ற? ஆ சரிம்மா, சரி சரி சரிம்மா சரிம்மா.
சுதியை தான் பிடிக்க தெரியும். அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தா பொழப்பு ஓடுமா? அதெல்லாம் வீட்டில் போய் பிடிங்க, சரிங்களா?
ஆ போடு.
கன்னி மக்க நேரத்தில காதல் கொண்ட நடி, கல்கண்டி நீ கைய வந்த கடிச்சு தும்மனடி. கன்னி மக்க நேரத்தில காதல் கொண்ட நடி, கல்கண்டு நீ கைய வந்த கடிச்சு தும்மனடி. ஓகே போன நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல. ஆகி போன நடி, உன்னை காணாத பொழுதும் இல்ல. கன்னிமக்க நேரத்தில காதல் கொண்ட நடி, கல்கண்டு நீ கைய வந்த கடிச்சு
ஹலோ ஹலோ ஹலோ, இன்னொரு கயிறு கொடு, இன்னொரு கயிறு கொடு. டேய்
வள வளக்க வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரங்கண்ணானது. வள வளக்க வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரங்கண்.
ஹலோ ஹலோ ஹலோ, அப்படியே உட்கார்ந்து.
அப்படியே இழுத்து போடலாம்.
இழுத்து போடுறியா?
வல வல வண்டியில நல்ல வர, வண்டியில நல்ல வர, வண்டியில நல்ல வர, நல்ல வைகையாத்து தண்ணி வர. வண்டியில நல்ல வர, வண்டியில நல்ல வர, வண்டியில நல்ல வர, வைகையாத்து தண்ணி வர.
உட்காரு. ஏய் ஏய்
அப்புறம் மாமா ரெண்டு சாடு முடிஞ்சது.
வாமா, முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சலையா? ஏன் முடியலையா?
எங்க வச்சதும் தெரியல, வச்சதும் தெரியல, முடிச்சதும் தெரியல.
என்ன நினப்புல தான் இருக்கிறீங்க?
பேசணுமா? சரி, ரைட்டு ரைட்டு. அப்படியே உட்காரு தம்பி.
அப்புறம் ஒரு சாடு முடிஞ்சது மாமா, ரெண்டு சாடு முடிஞ்சிருது.
சரிம்மா, சரி.
முடிஞ்சுதா இல்லையா?
முடிஞ்சிச்சா முடியலையா? அது என்ன யாரு பார்த்தா?
ஏன் இதெல்லாம் பார்க்காம எங்கே போனீங்க?
எனக்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது. என்னெல்லாம் விடிய விடிய போடுவேன்.
என்னத்தை என்னத்தை போடுவீங்க?
இதெல்லாம் எம்மாத்திரம் ஆ தொழிலுமா?
என்னத்தை போடுவீங்க?
ஆமா,
என்னங்கண்ணா மாக்கு மாக்குன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எதுவுமே தெரியலைங்கிறிய.
நீங்க போனதோன்னு பார்த்துக்க, வேயிற வேயிற வேயிறன்னு போய்கிட்டே இருக்க வேண்டியது.
ஆ
அப்புறம்
அது இன்னைக்கு அப்படிதான் போய்கிட்டே இருக்க முடியுது.
ஐயோ, ஆ நீ பாட்டுக்கு அங்க.
சரிங்க, இந்த புள்ள வந்துச்சு, ஒரு ஆளுமா பிடிச்சிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, ஆமா, ஆ நல்லா இருக்காது.
இது நல்லா இருக்குமா? நான் ஒரு ஆள் போட்டால் நல்லா இருக்குமா?
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டா அப்படி இருக்கும்.
இதை பற்றியெல்லாம் எப்படி மிந்திக்கிட்டு வருதுன்னு இது நான் சொல்லங்காட்டின்னு சொல்லிட்டியா பத்தியா?
ஏ ஆற போட்டு பாரு இன்னைக்கு ஒரு கிழமை.
நீ எப்போ எப்போன்னு தான் இருப்பியா போல இருக்குது.
அப்புறம் என்ன, அப்புறம் இருக்காது. அப்புறம் ஆர்வம்.
என்ன இருக்காது? ஆர்வ கோளாறு. ஆர்வத்தில் தான் பாதிரியே முடியாந்தியல.
நீ எப்ப வருவ வருவனதான்
நீங்கள் எப்போ வருவீன்னு கேட்டிருக்கிறீங்க.
திறந்து வச்சிருக்கிறேன்.
நீங்கள் எப்போ திறப்பிய திறப்பின்னு நானும் திறந்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் எப்படா வப்பிய அப்படின்னு தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன வாயாவா?
என்ன அது வாய இல்லைங்க,
மைக்கில் தான் வாய் வைக்கணும், வாய் வச்சு தான் படிக்கணும்.
மைக்கிலையும் தான் வாயை வைக்கிறேன். நைட் நைட்டுக்கு இதில் தானே வாயில வைக்கிறேன்.
அதை சொல்லு.
நீங்களும் அதில் தானே வாயில வைக்கிறீங்க.
ஆமா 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 ஆமாமா.
எங்கே வேற பக்கத்து வாய் வச்சீங்களா?
அதில் ரெண்டு மூணு இருக்குது, பேசாம இரு. அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. அடையா.
சரி, உங்ககிட்ட வரலான் இருக்கேன்.
வாமா வாமா, நீ பக்கத்துல மட்டும் வாமா.
வந்தால் நல்லா பிடிக்கணுங்க. இன்னைக்கு ஒரு என்ன நம்ம மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரியா உட்காந்துருக்காருன்னு கேளுங்க.
இன்னைக்கு ஏஜென்ட்.
ஆ ஏன் சென்ட்டுனாலையா?
ஆமா ஆமா, அதனால அப்படிதான்.
இந்த பாருங்க, ஏன் சென்ட்டுனா எனக்கு ஒரு சுத்தமாக பிடிக்காது.
வீட்டுக்கார அம்மா வேற உட்காந்துருக்குதான், இங்கதான் இருக்குதான்.
ஃபியூச்சர் எங்கே உட்காந்துருக்குது? காணாமா வந்திருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் எனக்கு மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரியே உட்காந்துருக்குதா?
ஆ ஆ
சரி சரி, ஏன் அது நம்மளுக்கு?
ஆமா ஆமா ஆமா
ஆமா, நான் வரட்டுமா?
ஆமா ஆமா.
அப்படியே கோச்சு
அது எங்கிட்ட தான் உட்காந்துருக்கு. வா வா.
நம்ம ஊருக்கு.